வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி தரும் தகவலாக ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி கடைசி தேதிக்குள்ளே வந்துட்டு இதை கட்டாயம் செஞ்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா ரேஷன் கார்டில் இருக்க பெயர் வந்து யாரெல்லாம் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்களோட பெயர் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது யார் யாருக்கு சொல்லியிருக்காங்க? ஒன்லி என்பிஹெச்ஹெச் கார்டுக்கா, பிஹெச்ஹெச் கார்டுக்கா, இல்லை அனைத்து கார்டுகளுக்குமேவா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணால் பெயர் நீக்கம் வந்து செய்யாமல் இருப்பாங்க அப்படின்ற தகவலை பார்த்துடலாம். இப்போது குடும்ப அட்டை மூலம் ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்கும்போது குடும்ப உறுப்பினர்களில் யாராவது ஒருவர் கைரேகை பதிவு செய்தால் போதும் என்ற நிலையில் தற்போது குடும்ப அட்டையில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் கைரேகை பதிவை உறுதி செய்ய வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் குடும்ப அட்டையிலிருந்து கைரேகை பதிவு செய்யாதவர்களின் பெயர் நீக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து ரேஷன் கடை ஊழியர் ஒருவர் கூறியபோது, வங்கிகளில் கேஒய்சி என்பது உறுதி செய்யப்பட்டு வருவதைப் போல் ஒவ்வொரு ரேஷன் கடையிலும் குடும்ப அட்டைதாரர்களின் உள்ள பெயர், அட்டை எண் உள்ள விவரங்கள் சரிபார்க்கப்பட்டும் வருகிறது. அதன்படி இந்த மாதத்தில் பொருள் வாங்க வருபவர்களிடம் அட்டையில் உள்ள அனைவரும் தங்களது விரல் ரேகையை வந்து பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். கைரேகை பதிவிட வரவிட்டால் பிப்ரவரி மாதம் இறுதிக்குள் பெயர் நீக்கப்படும் என்றும் ஊழியர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் குடும்ப அட்டைதாரர்கள் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகி உள்ளனர். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடைக்கு போயிட்டு ஒவ்வொரு நபருமே ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களோட கைரேகையை வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து அறிவுறுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்கேஸ் நீங்கள் ரேஷன் கடைக்கு போயிட்டு கைரேகை வைக்கல அப்படின்னா அந்த ரேஷன் அட்டையில் உள்ள நபர்கள் யார் கைரேகை பதிவு வைக்காமல் இருக்கீங்களோ அவங்களோட பெயர் வந்து ரேஷன் கார்டுலேருந்து நீக்கப்படும். இது எப்போ நடக்கும்னா பிப்ரவரி கடைசி தேதிக்குள்ளே வந்து யார் கைரேகை பதிவு செய்யாமல் இருக்கீங்களோ அன்னைக்கு கடைசி தேதி அன்றுக்குள்ளேயே வந்து அவங்களோட ரேஷன் கார்டில் இருந்து பெயர் வந்து நீக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து கைரேகை பதிவு இன்னும் வைக்காமல் இருக்கீங்களோ அவங்க போயிட்டு ரேஷன் கடையில் அப்டேட் பண்ணிக்கோங்க. எதுக்கு இந்த கைரேகை பதிவு முக்கியமாக இப்போ எடுக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் தமிழ்நாட்டில் ஒன்று, ஆந்திர பிரதேஷ் இந்த மாதிரி வேறு வேறு ஸ்டேட்டில் போயிட்டு வேறு வேறு ரேஷன் கார்டு வந்து வாங்கி வச்சுக்கிறீங்க. ஸோ இதை தடுக்கணும் அப்படின்ற முக்கிய நோக்கத்தோடு தான் வந்து கைரேகை பதிவு அனைவரிடமிருந்து இப்போ வந்து பெறப்பட்டு வந்துட்டுருக்கு.
ஸோ மக்கள் அனைவரும் போயிட்டு அவங்களோட கைரேகையை மறக்காமல் வச்சுக்கோங்க. நிறைய பேரால் பார்த்தீங்கன்னா இந்த கைரேகை பதிவு வைக்க முடியாமலும் போகலாம். அதுக்கு அரசாங்கம் வந்து என்ன பண்ண போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்களால வந்து கைரேகை பதிவு வைக்க முடியாது. ஸோ இதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.